தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னாலும் வெற்றி மாலை போடு போடு போடு.
இப்போ நீங்க இளைஞர்களை பத்தி இவ்வளவு மேன்மையா சொல்றீங்க. ஆனால் இளைஞர்களுடைய இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா, இளைஞர்களை பொறுத்தளவுக்கு பொதுமக்களிடையே நிலவுகிற கருத்தும் சரி மற்றதும் சரி, இளைஞர்கள் பொறுப்பில்லாதவர்களாக இருக்கிறார்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கொண்டு இருக்கிறார்கள், திரைக்கவர்ச்சிக்கு அடிமையாகி கொண்டு இருக்கிறார்கள். உதாரணமா பார்த்தீங்கன்னா, புதிய திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தின் பதாகைகளுக்கு, அதில் நடித்த நடிகர்களின் பதாகைகளுக்கு பாலாபிஷேகம் செய்தல், அதே போன்று அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்களை தன் தலைவனாக கொண்டாடுகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இளைஞர்கள் வந்து பொறுப்பற்றவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க கேள்வியில சொன்னீங்க.
ஆமா,
இளைஞர்கள் பொறுப்பற்றவர்களாக இருக்காங்களா இல்ல பொறுப்பற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன். உங்க பதில் என்ன?
பொறுப்பற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் தான் நானும் நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா வந்து பொறுப்பற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல யாரோட பங்கு அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெற்றோர்களுடைய பங்கு இதுல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் 90% இளைஞர்கள் பொறுப்பற்று இருக்கிறதுக்கு காரணம் அரசாங்கம். எந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதை கலாச்சாரம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில போதை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் போதை மருந்து வந்து பாக்கெட்ல வச்சுட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இவருடைய ஆட்சி காலத்துலதான் போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுது. கஞ்சா அது மட்டும் இல்ல, மெத்து, அப்புறம் என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எனக்கே வந்து இந்த ஆட்சியில தான் தெரியுது. இதுல நகைச்சுவை என்ன அப்படின்னா, போதை அங்க அதிகமா இருக்கு, டாஸ்மார்க் கொரோனா காலங்கள்ல திறந்தீங்க அப்படின்னா அது வந்து மக்களை பாதிக்குதுன்னு சொன்ன இவங்க தான், இவங்களுடைய ஆட்சி காலத்துலதான் போதை கலாச்சாரமே இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த போதைக்கு யாரோ எவரோ பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு செய்திகள்ல நம்ம அரிதினும் அரிதா பார்ப்போம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது மிட்டாய், கடலை மிட்டாய், அது மாதிரி மிட்டாய் இருக்கு இல்லையா, அந்த மிட்டாய் கிடைக்கிறதை விட மிக எளிதாக கிடைக்குது. இதுக்கு முழு முதல் காரணம் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசாங்கம் இதை கட்டுப்படுத்திருச்சு அப்படின்னா இந்த இளைஞர்கள் வந்து வழிகெடுவாங்களா சொல்லுங்க? அதே போல சாராயத்தை வகை வகையா கொடுக்குறாங்க. அதிலும் வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து சொன்னதை நீங்க செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க. காலையில குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதீங்க, கோவம் வந்துரும் அப்படின்னு அமைச்சர் கொந்தளிக்கிறார்.
ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சரே இப்படி சொல்றது மனவேதனைக்குரியதா இருக்குது.
ஆமா, இவங்க வந்து சாராயத்தையும் இந்த போதைப் பொருட்களையும் கட்டுப்படுத்த முடியாமல், இன்னும் சொல்ல போனால் கட்டுப்படுத்த இயலவில்லை இவங்களால.
அப்படி பார்த்தா இந்த சாராயம், அதாவது போதை மது வகைகள் விற்கிற காசுல தான் அரசாங்கம் நடக்குதுன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமா, அப்ப மது இல்லாம இப்ப எதுக்கு?
ம்.
இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, சாராயத்தை வந்து டாஸ்மாக்கை வந்து தடை பண்ணணும், டாஸ்மாக்கை ஒழிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பேச்சாளர்கள், அதாவது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அவங்களுடைய பேச்சாளர்கள் சொல்றதே சாராயத்தை ஒழிச்சுட்டா அரசுக்கு எப்படி வருவாய் வரும்? நான் சொல்லல, அவர்களுடைய பேச்சாளர்கள் சொல்றாங்க. அப்ப அதை வச்சு பார்க்கும் பொழுது சாராயம் விற்கிற காசுலதான் இவங்க வந்து அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப அந்த சாராயம் இல்லாம எப்படி வந்து வருவாயை பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஏன்னா நீங்கன்னு சொல்லல, இப்ப நம்ம சாராயத்துக்கு எதிராக பேசினாலே இப்ப கேட்கக்கூடிய கேள்வியா அதுதான் இருக்கு. இதுக்கு தான் நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தீர்வு சொல்றாங்க. பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடி, அதே மாதிரி அந்த ஆட்டுக்கறியுடைய சந்தை மதிப்பு அதுவும் பல லட்சம் கோடி. அதுக்கு ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்ல, தமிழர்கள் அல்லாதவர்கள்.
ம்.
அப்ப நம்ம இந்த அப்பா பாஷையில சொல்லணும் அப்படின்னா திராவிடர்கள் இல்லையா?
சிறப்பு. ம்.
அப்போ இப்படி வந்து நீங்க இளைஞர்கள் நலன்ல அக்கறை செலுத்தாம, இளைஞர்கள் முன்னேறதுக்கு எந்தவித வழியுமே நீங்க செய்யாம வெறுமனா இருந்துகிட்டு போதையின் போதை செல்லாதீர்கள் யூடியூபர் மாதிரி. இது வந்து யார் சொல்லக்கூடிய வேலை? யூடியூப்ல இருக்கிறவங்க பதிவு போடணும். அதிகாரத்துல இல்லாதவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, போதையில பாதை செல்லுதுன்னு சொல்லிட்டு அதிகாரத்தை, எல்லா அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து வர்றீங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு அதிகாரம்? இளைஞர்கள் வந்து கெட்டு போறாங்க, தவறான வழியில செல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல வந்து யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆட்சியாளர்கள் தான் இருக்காங்க. இவங்க நினைச்சா வந்து இந்த போதையை கட்டுப்படுத்த முடியும். அப்படி மீறி வந்து போதையை பயன்படுத்துறாங்களா, போதைப் பொருட்களை பயன்படுத்துறாங்களா, கடுமையான சட்டங்களை நிறைவேற்றி இவங்களால பண்ண முடியும். ஆனா இவங்க பண்றதுக்கு தயாரா இல்லை. இளைஞர்கள் கெட்டு போறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்து அரசு தான். ஏன் அப்படின்னா இவர்களால இந்த போதை கலாச்சாரத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும், இதை வந்து கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்ற மாதிரிதான் அந்த மண்ணின் மகன் அந்த நாட்டை ஆளணும். அப்ப மண்ணின் மைந்தன் அந்த நாட்டை ஆள்னா தன்னுடைய குடிகள் கெட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி செஞ்சிருப்பாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறதுனால, திராவிட மாடல் அப்படின்னாலே நம்ம எளிமையா புரிஞ்சுக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு நலனுக்கும் இவர்களால் எந்த பிரயோஜனமும் எப்போதுமே வரப்போறதில்லை அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளுடைய ஐயா முதல்வர் இருக்காங்க இல்லையா, அவர் சொல்றது என்ன அப்படின்னா, மத்திய அரசுக்கு வந்து தமிழ்நாடு என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தமிழ்நாடு வந்து என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். எதுல? கனிம வள கொள்ளையை தடுப்பதில், போதையை தடுப்பதில், கூட்டு பாலியல் வன்கொடுமை போன்ற இது மாதிரி தமிழக மக்களின் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய, தமிழக மக்களின் குறிப்பா தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயத்துல இவங்க வந்து என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கு சீரா வசிக்கிறதுலையும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
சமீப காலமா வலையொலியில மிக அதிகமாக பகிரப்படுகிற செய்தி, அதாவது வைரலா போயிட்டு இருக்கிற செய்தின்னு சொல்லக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் கல் இறக்கும் நிகழ்வு, அதை வந்து பல பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, பல பேர் வந்து அதை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதனால அதுக்கு அதிகமா விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அவர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான். கல் வந்து உணவின் ஒரு பகுதி இல்லையா, அதுல எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
அப்படிதான் சொல்றாங்க, அதுதான் உண்மை.
அப்ப அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்னா இதுல வந்து போதை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருமலுக்கு குடிக்கக்கூடிய காப் சிரப் இருக்கு இல்லையா, அதுலயும் குறைந்த அளவுல வந்து ஆல்கஹால் இருக்கு. அதே போல நம்ம மருந்தா எடுத்துக்கக்கூடிய இந்த இதுலயும் இருக்கு. அப்ப நம்ம அதுல ஆல்கஹால் இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே அது வந்து போதை, அது வந்து சரியில்லை, தீங்கு தரும்னு ஒதுக்குறது சரியா இருக்குமா? இருக்காது. அது போலதான் இப்போ விமர்சனங்கள் வைக்கிறாங்க இல்லையா, கல்லுக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தெரியும் இதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு எங்க அண்ணன் வந்து அவரை தள்ளிட்டார். ஏன் அப்படின்னா அவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள, இப்ப இது எதிர்க்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு திமுக கூட்டணி கட்சியா இருக்கும், இல்லைன்னா திமுக கூட்டணி சேர போற கட்சியா இருக்கும், இல்லையா? அப்படிதான் இருக்கும். அவங்க வந்து தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள, இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் ஒரு சீட்டை ரெண்டா மாத்துறதுக்காகவும் 6 சீட்டை 7ஆ மாத்துறதுக்காகவும் உண்டான வேலை தானே தவிர, இவர்கள் உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கும் நாட்டு நலன் மேலையும் நாட்டு மக்கள் மேலையும் அக்கறை உள்ளவங்களா இருந்தா குறைந்த அளவு தீங்கு தரக்கூடிய கல்லை இவங்க வந்து ஆதரிக்கணுமா, இல்ல அதிக அளவுல தீங்கு தரக்கூடிய சாராயத்தை இவங்க ஆதரிக்கணுமா? இவர்கள் கல்லை எதிர்ப்பதன் மூலம் சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்க. கேட்டா மது ஒழிப்பு மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு பக்க பக்கமா டைலாக் பேசுவாங்க. உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப கல்லு வேணாம் அப்படின்னா மது வேணுங்கிற பொருளுக்கு வந்துடும். அப்ப நீங்க சாராயத்தை ஒழிப்பீங்கன்னு சொன்னது வந்து அப்ப உங்க நோக்கமே கெட்டு போயிடுது இல்லையா? அப்போ என்னுடைய கருத்துப்படி பாத்தீங்க அப்படின்னா, இந்த சாராயத்தை மக்களுடைய உடல் நலத்தை குறைக்கக்கூடிய இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கணும், மக்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் சொல்வதாக இருந்தால் என்னுடைய சகோதர சகோதரிகளுடைய தாலியை அறுக்கக்கூடிய இந்த சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு கள்ளுக்கடையை திறக்கிறது தான். கள்ளு குடிச்சு எத்தனை பேர் செத்தாங்க அப்படின்னு சொல்லி உங்களால கணக்கு சொல்ல முடியுமா? கள்ளு குடிச்சு எத்தனை பேருடைய தாலி அருந்திருக்கு, கள்ளு குடிச்சு எத்தனை பேரோட குடி கெட்டிருக்கு அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அதே இந்த சாராயம் குடிச்சு எத்தனை பேருடைய குடும்பம் நடுத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சமூக வலைத்தளங்களை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும்.
தெரியுது. இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இன்றைய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்றைய இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியாவே இளைஞர்கள் வந்து தெளிவாக தான் இருக்காங்க. அவங்கள வழிகெடுக்கக்கூடிய வேலையை வந்து சமுதாய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களும் அரசியல் தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களும் அல்லது புதிதாக தலைவராக அவதரித்திருக்கக்கூடியவர்களும் அவங்களை கெடுக்காம இருந்தாலே போதும். இளைஞர்கள் எப்பவுமே வந்து தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த போதையின் மூலமாக அவர்களுடைய பாதை மாற்றப்படுகிறது. போதை வந்து தலைக்கு ஏறுறதுனால அவன் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம தவறுல ஈடுபடுறான். இன்னும் சொல்ல போனா அந்த போதையை வாங்குவதற்காகவே வந்து அவன் குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுடுறான். இந்த இளைஞர்களுடைய நலன் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா இளைஞர்களாகிய நீங்கள், இந்த இளைஞர்களுடைய பெற்றோர்கள் நல்ல அரசை தேர்ந்தெடுக்கணும்.
இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசு நினைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த போதையிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியும், இளைஞர்களை காப்பாற்ற முடியும். முடியுமா முடியாது சொல்லுங்க நீங்க?
முடியும்.
ஆனா இந்த அரசாங்கம் அதை செய்யாது. அதை செய்யணும் அப்படின்னா உண்மையிலேயே மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசை நீங்க தேர்ந்தெடுக்கணும். நீங்க வாக்கு செலுத்துவதற்கு முன்பு இவங்க என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, இவங்க வந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யறாங்கிறாங்க, குறிப்பாக இளைஞர்களுடைய நலனையும் நம்மளுடைய பெற்ற பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய மானமும் காக்கப்படுமா அப்படிங்கிறத நீங்க வந்து உணரணும். உணர்ந்து நீங்க வந்து வாக்களித்து சிறந்த அரசை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே இதற்குண்டான தீர்வு கிடைக்கும். அது இல்லாம எத்தனை போராட்டங்கள் நீங்க பண்ணினாலும் அது வந்து செவிடங்காதுல சங்கூதுனது போலதான்.
பல்வேறு பணிகளுக்கு இடையில நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு தன்மானத்தமிழன் வலையொலி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி.